பாருங்க, கம்புக்கு வந்து பார் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க எங்கள் ஊர்லேயே. பாருங்க, கொத்துக்காரு வந்து கம்பி மாதிரி வாய்க்கால் எடுத்துகிட்டு போகிறாரு. பெருமாள் அண்ணன் வந்து பின்னாடி எடுத்து கட்டிட்டு போகிறாரு. எவ்வளோ திடமாக எடுத்து கட்டுறாரு பாருங்க. எவ்வளோ தண்ணி வந்தாலும் உடையக்கூடாதுன்னு பாருங்க. எச்சோட்டு எடுத்து கட்டுறாரு பாருங்க. பாருங்க, நான் வந்து வார்த்தை வாய்க்கால் மாமனும் நானும் வந்து எடுத்து கட்டிட்டு அப்படியே எடுத்து கட்டுறேங்க. பாருங்க, இவர் தான் காட்டுக்காரு. மாமே காட்டு மாமே.
எல்லாம் பண்றாது. என் தம்பி பிடிச்சிக்காரு.
ஐயா
அது
பாருங்க, ஒரு வயல் வந்து வாய்க்கால் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது கொஞ்சம் எடுத்து எடுத்து கட்டணும். பாருங்க, எப்படியோ போடுறாங்க. தண்ணி வந்து நல்ல தண்ணின்றதுனால பாருங்க, இந்த வாய்க்கால் இது தலை வந்து நான் தான் எடுத்துகிட்டு வந்தேன். அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இன்னொரு கொஞ்சம் மட்டும் இருக்குது. பாருங்க, அவ்வளோதான். ஒரு வயல் முழுசாக எடுத்து முடிச்சாச்சு. ஒரு சைடு நானும் மாமனும், ஒரு சைடு வந்து கொத்துக்காரம் பெருமாள் அண்ணனும். பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. கம்புக்கு கம்பு நடவு செய்கிறாங்க. பாருங்க, ஒரு வயல் முழுசாக எடுத்துக்கிட்டாச்சு. ரெண்டாவது வயல் அவ்வளோதான், கீழே கிளம்பிட்டோம்.
கண்ணன் நேர் பண்ணிடுவானா?
பாருங்க, ரெண்டாவது வயல் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, மாமா வந்து அந்த தலை விழுந்து பிடிச்சிட்டு வந்துட்டார். இப்போ வந்து நான் வந்து வாய்க்கால் எடுக்க போகிறேன்.
மாப்பிள எவ்வளோ போடலாம் சொல்லு. போடும்.
எத்தனை? ஏழா? ஏழு ஏழு போட்டு அதே ஏழு போடுவேன்னா என்ன பண்ணுற?
ரெண்டாவது வயல் கம்பு இதுக்கும்.
ஏழுனா வந்து அதில்
பாருங்க,
லீவியா? லீவு
இப்போ வந்து வாய்க்கால் வந்து நான் எடுக்கிறேன். ரெண்டாவது வயல் கொத்துக்கார் வந்து வாரத்தை வாரத்தை வாய்க்கால் எடுக்கிறாரு.
அப்போ போட குடிக்கும் என்ன வரணும்?
சென்டர் வாய்க்கால் நான் எடுக்கிறேன்.
ஏ இப்படிலாம் சொல்லாதயா. ஐயோ சோறு ஓட்ட மாட்டாங்க பொழுதன்னைக்கியா.
பாருங்க, மாமா வந்து அந்த சைடு வந்து காது அறுத்து விட்டு வந்துக்கிறாரு. தண்ணி எல்லா காலம் சரியா ஏற மாதிரி கம்பி மாதிரி எடுத்துருக்கணும். கம்புக்கு சென்டர் வாய்க்காலுக்கு ஒரே வாய்க்கால், வாரத்து வாய்க்கால்.
எங்கள் செலவு வந்து நாங்கள் வந்து இப்போ வந்து காது அறுத்துறோம். இதோட லாஸ்ட் பற்றி இது எல்லாமே டோட்டலாக முடிச்சாச்சு. இது வந்து எங்கள் ஏரியாவில் வந்து காது அறுக்க விடுறாங்க. இந்த சைடு வந்து இப்படி வந்து அறுத்து விட்டா அந்த காலில் வந்து ஒரு கால் ஆள்னாலும் திரும்பி வந்து பாயும். அதனால அப்படியே பின்னாடி திரும்பி இப்படி காட்டு பாருங்க, பொழுதே போயிடுச்சு. அங்கே பாரு சூரியன் காட்டு அம்மால காணும். ஆ பாருங்க, பொழுதே போயிடுச்சு. அவ்வளோதான். அந்த வெயில இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இல்லை கால் மணி நேரத்தில் முடிச்சிருவோம். பாருங்க, பெருமாள் அண்ணா கொத்துக்காரன் அந்த சைடு வந்து எடுத்து கட்டிட்டு வந்துட்டுக்கிறாங்க. பாருங்க எவ்வளோ தடமாக எடுத்துக்கிட்டாரு பாருங்க. ரெண்டாவது வெயில் பாருங்க. இந்த வாய்க்கால் நான் தான் எடுத்தேன். மேலே வந்து கொத்துக்கார எடுத்தார். அவ்வளோதான். மொத்த வயலும் கம்புக்கு வந்து பார் பிடிச்சிட்டு கிளம்பிட்டோம். பாருங்க எங்கள் ஏரியா எவ்வளோ பச்சை பச்சைன்னு இருக்குது பாருங்க. பாருங்க பொழுதே போயிடுச்சு. விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள்.